நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராம் கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ரீசு போட்டிருக்கேன் யோ அந்த ஜெயராமனே நான் தாயா யோ மண்டல முடிதான் இல்லையா மூளை இல்லையா மண்டல் மாதிரி பேசுற இந்த வீட்டு ஓனர் ஜெயராம ரீசெண்டா இருப்பாரு இரு நான் போட்டு அக்ரிமெண்ட் காமிக்கிறேன் அந்த அக்ரிமெண்ட் கொண்டு வந்து காட்டுமா யோ இது ஏன் கையெழுத்து இல்லையா நான் இந்த வீட்டு ஓனர் ஜெயராம் கிட்ட ரீசுக்கு போட்டிருக்கேன் அவர் தான் என்ன சாவியை கொடுத்தாரு

உங்களுக்கும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கலாம் நீங்களும் உங்களுடைய சொத்துக்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்றால் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கவனமா வீடை வாடகைக்கு விடும்போதோ விடும் போதோ யாருக்கு நீங்க விடுறீங்களோ அவங்களுடைய ஐடென்டிட்டி ஃபேமிலி பேக்ரவுண்டு ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இதையெல்லாம் வாங்கி சரிபார்க்கணும் இதை தவிர ஒரு நல்ல லாயரை கன்சல்ட் பண்ணி சட்ட ஆலோசனையும் எடுக்கணும் அதுக்கு பிறகு லீஸ் அக்ரிமெண்ட்டோ இல்லாட்டா ரெண்டல் அக்ரிமெண்ட்டையோ ரெஜிஸ்டர் பண்ணும் அவ்வாறு நீங்க செஞ்சால் உங்களுடைய வீடும் உங்க பணமும் பாதுகாப்பாக இருக்கும் பிழிப்புடன் இருப்போம் செழிப்புடன் வாழ்வோம் நன்றி